Jackie Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜாக்கி சேகர். இந்த எபிசோட் தியேட்டர்களில் தண்ணீர் உணவு எடுத்துட்டு போகிறதுக்கு உயர்நீதிமன்றம் தடை விதித்திருக்கின்றது. இந்த நியூஸ் வந்து ஃப்ளாஷ் ஆக ஆரம்பிச்சதுமே சமூக வலைதளங்களில் ஏற்கனவே தண்ணீர் எடுத்துகிட்டு தானே போயிட்டு இருந்தோம், இப்போ வந்து ஃபுட்டு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்றதுக்கு தானே வழக்கு போட்டாங்க, எப்படி வந்து தண்ணீரையும் ஃபுட்டையும் வந்து தடுக்கிறாங்க, இப்படி தான் நியூஸ் ஃப்ளாஷ் ஆகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சினிமா ஆர்வலர்கள், சினிமாவை நிறையா பார்க்குறவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, இப்படிலாம் தண்ணி எடுத்துன்னு போகிறத கூட தடுத்தாங்கன்னா தமிழராக்கர்ஸ் வாழும் அப்படின்னு அவங்கவுங்க அவங்க கருத்துக்களை சமூக வலைதளங்களை பதிவு பண்ணிட்டு வராங்க. இது பற்றிய ஒரு விஷயத்தை நம்மளுடைய பார்வையை இதில் பேசணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம பண்ணுறோம். ரைட், இந்த பிரச்சனை எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு முதல்ல பார்ப்போம். தியேட்டர் அப்படின்றது நீங்கள் டிக்கெட்டை வாங்கிக்கிட்டு உள்ளார போகிறீங்கன்னா இரண்டு மணி நேரமோ மூணு மணி நேரமோ படம் முடிஞ்சு வெளியே வர்ற வரலையும் நீங்கள் தியேட்டர் உள்ளார தான் இருக்கணும். அவசரம் நான் வெளியே போயிட்டு வரேன், டிஃபன் சாப்பிட்டு வரேன் அப்படிலாம் நீங்கள் போக முடியாது. இதுதான் வந்து உள்ளார, அதாவது நீங்கள் நுழைவுச்சீட்டை வாங்கி கிழிச்சு உள்ளார போயிட்டீங்கனாலே நீங்கள் தியேட்டர் கட்டுப்பாட்டுக்கு வந்துடுறீங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து உள்ளார வந்து டாய்லெட் வசதிகள் இருக்குது, கேண்டீன் வசதிகள் இருக்குது. ஸோ ஒரு தியேட்டருடைய வருமானம் என்பது சினிமாவை தாண்டி கேண்டீன் மூலமாகவும் பார்க்கிங் மூலமாகவும் அதிகமான வருமானத்தை பெறுறாங்க. ரைட். பட் இந்த இடத்துல வந்து இப்போ நாங்கள்லாம் சின்ன வயசில் கடலூரில் முத்தையா தேட்டர்லாம் படம் பார்க்க போகிறப்ப எங்கள் அம்மா வந்து ஒரு ஒயர் கூடையில் எல்லாம் தேங்காய் பர்பியிலேருந்து வரிக்கியிலேருந்து பிஸ்கட் பாக்கெட்லேருந்து எல்லாம் உள்ளார போவோம். அது ஒரு காலம், அது ஒரு காலம். தியேட்டருக்கு வந்து குடும்பம் குடும்பமாக படம் பார்க்க வந்தாங்க. அப்புறம் வந்து தட்டு முறுக்கு வந்து விற்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த ஜாம் வச்ச பன்னு விற்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து விருப்பம் இருக்கிறவங்க வாங்கி சாப்பிட்லாம், விருப்பம் இல்லாதவங்க வீட்டில் இருந்து எடுத்து வந்து கொடுப்பாங்க. சில பேர் அப்படியே வருவாங்க, தட்டு முறுக்கு வாங்குவாங்க, ஜாம் ப பன்னு வாங்கி சாப்பிடுவாங்க. வெளியில் போனால் கோல்ட் ஸ்பாட் இருக்கும். ஸோ இதுதான் வந்து அந்நிய தியேட்டரினுடைய நிலைமை. ஸோ ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக மால் கலாச்சாரத்துக்கு தியேட்டர் போக போக நிறைய, அதாவது இது எல்லாமே வந்து ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் தான். இப்போ ஒரு குழந்தை இருக்குது, அது பசிச்சுதுன்னா அதுக்கு ஒரு நாலு பிஸ்கட் எடுத்து கொடுக்கணும். எடுத்துன்னு வர வந்து தேங்காய் பருப்பு அதுக்கு பிடிக்காம கூட இருக்கலாம். அப்போ அந்த குழந்தை பசிக்காக அந்த பிஸ்கட்டை அனுமதிக்கலாம் அப்படின்றது புரிந்துணர்வு. ஆனால் ஒரு ஒரு ஃபேமிலி வருது, அங்கே குழந்தைங்க கிடையாது, யாரும் கிடையாது. அப்போ எல்லாருமே வந்து ஒரு கூட நிறைய வந்து பிஸ்கட் பாக்கெட் எடுத்துன்னு வந்து எல்லாருமே தின்னுட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ கேண்டீன் போகிறப்ப என்ன ஆகுறது? இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ ஆறு ரூபா ஐம்பது காசு இருந்த யூனிட்னுடைய மின்சாரம் வந்து நீங்கள் பதினெட்டு ரூபா ஆகிப்போச்சு. அஞ்சு பேர் படம் பார்த்தாலும் அதே ரேட்டு தான், மின்சாரம் தான். நீங்கள் ஐநூறு பேர் படம் பார்த்தாலும் அதே தான். ஸோ தியேட்டர் தியேட்டர் நடத்துறது வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்க. ஆனால் அவங்க வருமானத்தை பார்க்கறது கேண்டீன் மூலமாகவும் பார்க்கிங் காசு மூலமாக தான் எக்ஸ்ட்ரா வருமானத்தை பார்க்குறாங்க. அப்படி தான் எல்லாரும் சம்பளத்தை கொடுத்து கதையை ஓட்டிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் உள்ளார வந்து நீங்கள் போனீங்கன்னா குடிநீர் என்பது அவசியம் வைக்கணும் அப்படின்றது லா. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் வந்து மிகப்பெரிய ட்ரம்மில் வச்சு அதில் வந்து ஒரு சங்கிலி போட்டு அந்த ச டம்ளர் வந்து சிறைப்படுத்தி வச்சிருப்பாங்க. ஏன்னா நம்ம வந்து குடிச்சு வீட்டுக்கு எடுத்துன்னு போடுவான்றதுக்காக, இல்லை சரக்கு அடிக்கிறதுக்கு எடுத்துன்னு போடுவான்றதுக்காக சங்கிலி போட்டு அதை வந்து சிறைப்படுத்தி வைத்திருப்பார்கள். அது வந்து ரயில்வே ஸ்டேஷனாக இருக்கட்டும், பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும், தியேட்டராக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரியான டம்ளர்கள் சிறைப்பட்டு இருக்கும், அதுலேருந்து எடுத்து குடிப்போம். அவங்க வந்து தண்ணியை வந்து அடிப்பைப்புலேருந்து எடுத்து பிடிச்சி எடுத்துன்னு வந்து ஊற்றுவாங்க. நாம் தண்ணி நல்லா க்ளீனாகவே வச்சுருப்பாங்க. ஒரு எப்போ வந்து இந்த வழக்கு ஒழிந்தது அப்படின்னா, இந்த வாட்டர் பாக்கெட் கலாச்சாரம் ஒன்று வர ஆரம்பிச்சது. இந்த வாட்டர் பாக்கெட் கலாச்சாரம் வந்ததுமே எல்லாருமே தண்ணி பாக்கெட்லாம் வாங்க ஆரம்பிச்சதுமே என்ன பண்ணாங்கன்னா, தியேட்டரில் இந்த ட்ரம் வைக்கிற பழக்கம் குறைஞ்சி போச்சு, தண்ணி வைக்கிற பழக்கமும் குறைஞ்சி போச்சு. ஸோ இப்போ வந்து வாட்டர் பாக்கெட் வந்ததுனால என்னாச்சுன்னா, எல்லாருமே வந்து சுத்தமான குடிநீர், ஒரு டிஸ்டில்டு வாட்டரை நம்ம சாப்பிட போகிறோம் அப்படின்றதுக்காக எல்லாருமே வாட்டர் பாட்டில் வாட்டர் பாக்கெட் வாங்குறதுனால இந்த தண்ணியில் வை வைக்கிற இடத்த, தண்ணி வைக்கிற அந்த ட்ரம்மையும் சரி, அதில் இருக்கிற தண்ணீரையும் சரி, அவங்க சுத்தபத்தமாகவும் வைக்காம தவிர்த்தாங்க. அப்புறம் காலப்போக்கில் அது போயிடுச்சு. திரும்ப வந்து இந்த கேண்டீன், தண்ணி பாக்கெட்டு, மற்ற விஷயங்கள்லாம் நீங்கள் வாங்கணும்னா தேட்டர் உள்ளார தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லும்பொழுது தான், தண்ணி பாட்டில் எடுத்துன்னு போகலாம் அப்படின்னும் பொழுது தான் தண்ணி தண்ணி கேன் எங்கே வைக்கிறீங்க அப்படின்னு ஒரு கே கேள்வி கேட்கும்பொழுது எல்லா தேட்டர்லையுமே கம்பல்சரி ஆச்சு அப்படின்னு ஒரு வழக்கு போட்டாங்க. அப்புறம் எல்லா தேட்டர்லையுமே தண்ணி இப்போ வந்து எல்லா மால்லையும் சரி தான் தேட்டர்லையும் சரி தண்ணி வைக்கிறாங்க மறுக்கல. ஆனால் என்ன அதில் ஒரு பிரச்சனை சொல்கிறாங்க சினிமா பார்க்குறவங்க, இந்த தண்ணி எடுத்துன்னு போயிட்டு பாத்ரூம் ஓரமாக எடுத்து போய் வைக்கிறாங்க, எப்படிங்க அங்கே போய் குடிக்கிறது அப்படின்றாங்க. ஸோ அவங்க தேட்டர் ஓனர்ஸ் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏங்க எங்கே எனக்கு ஸ்பேஸ் இருக்கோ நான் அங்கே தாங்க வைக்க முடியும். இப்போ பாத்ரூம் பக்கத்தில் கூட ஒரு மாப்பை போட்டு நான் பண்ணிவிடுவேன். நம்மால் வந்து தண்ணி பிடிக்கிறேன்ட்டு திறந்து விட்டு போயிடுறான், ஒழுங்காக மூட மாட்றான். இதுவே ஒரு ஹால் சென்ட்ரல்னே நான் தண்ணி பாட்டில் வைக்கிறேன்னு வச்சுக்காங்க, அந்த இடத்துல திறந்து இப்போ தண்ணியெல்லாம் சிந்தி போகிறான். இப்போ அங்கே போனால் எல்லாத்தையும் வழிகடிச்சு விடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பாத்ரூம் பக்கத்தில் அப்படின்னும் பொழுது மாப்பே போட்டு போகிறோம். இப்போ பெருநகரங்களில் வந்து டாய்லெட் பக்கத்தில் கிச்சன் இருக்குது. அதெல்லாம் ஒரு காலத்தில் வந்து கொல்லிவெளிக்கு தான் வந்து போயிட்டு இருந்தோம். இன்றைக்கி டாய்லெட் பக்கத்தில் கிச்சன் இருக்குது. ஸோ அதனால் இது இது எனக்கு இடம் கிடைக்கிற இடத்துல வைக்க முடியும் அப்படின்னு தியேட்டர் ஓனர்ஸ் தரப்பு இப்படி சொல்கிறாங்க. இதே நேரத்தில் மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ரைட்டியா நான் டாய்லெட் ஓரத்தில் தான் இருக்குது, என் வீட்டில் வச்சுக்கிற ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்கே வந்து சாப் ஏன் தண்ணி எடுத்துட்டு வந்து பாத்ரூம் பக்கத்தில் வைக்கிறேன், எனக்கு ஒரு மாதிரி அசூயையாக இருக்குது அப்படின்றாங்க இவங்க. ஸோ அப்படி அசூயையாக இருந்தால் நீ ரெண்டு மணி நேரம் தண்ணிக்காக நீ பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும், இல்லை கொக்கோ கோலா கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடி அப்படின்றது இவங்க தரப்பு சொல்கிறது. ஸோ இப்படியாக ரெண்டு பக்கமும் போயிட்டு இருந்தது. இதில் தான் ஒரு விஷயம், ஒரு ட்விஸ்ட் ஒன்று நடந்தது. என்னன்னா, தண்ணி பாட்டில் அலௌடு, மற்ற ஃபுட் ஐட்டம்ஸ் அலௌடு கிடையாது, சிகரெட் குடிக்கிறது அலௌடு கிடையாது. ஏன்னா ஏசி தேட்டரு நல்லா பீடியை போய் வலிச்சான்னா உட்காரவனால முடியாது. ஸோ இந்த நேரத்தில் என்னாச்சுன்னா, ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, மகாராஷ்டிரா கவர்மெண்ட் என்ன சொல்லிச்சுன்னா, தண்ணீர் உணவுப் பொருட்களை இவங்க எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னுச்சு. ஸோ இதுக்கு வந்து நம்ம ஊர்லேயே அனுமதிக்கணுன்ட்டு ஒரு பொதுநல வழக்கு இங்கே போடப்படுது. அதுக்கு காரணம் என்ன சொன்னாங்கன்னா, முதியவர்கள்லாம் வந்து ஃபுட்டு எடுத்துகிட்டு போகிறோம், அதாவது வாங்கி அங்கே சா கொடுக்குற ஃபுட்டு வந்து எல்லாமே வந்து ஜங்க் ஃபுட்டு, முதியோர்கள் குழந்தைகளுக்கெல்லாம் அது வந்து உடல் நலத்துக்கு கேடு விளைவிக்கும். அதனால் நீங்கள் வீட்டில் இருந்து நாம் வந்து ஃபுட் எடுத்துன்னு போகிறதுக்கும் தண்ணி எடுத்துன்னு போகிறதுக்கும் அனுமதிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ எடுத்துன்னு போகிறதுக்கு எந்த சட்டமே இல்லாதப்ப இந்த இதை வந்து நாங்கள் வந்து டிஸ்மிஸ் பண்ணுறோம்ட்டாங்க. அதாவது உணவு எடுத்துகிட்டு போகக்கூடாது. தியேட்டர் தரப்பில் என்ன சொல்கிறாங்க அதுக்குன்னா, உணவு எடுத்துகிட்டு போகிறோம்னு ஒரு சட்டம் மட்டும் வந்துன்னு வச்சுக்கோங்க. நம்மளால் என்ன பண்ணோம், கருவாட்டு குழம்பு நல்லா பிசைஞ்சு எடுத்துன்னு வந்து நல்லா ஏசி தேட்டர் உள்ளார வச்சு சாப்பிடுவோம். சிக்கன் பிரியாணி எடுத்து வந்து சாப்பிடுவோம். ஏன்னா உணவுப் பொருள் எடுத்துன்னு போகிறப்ப அதில் உணவுப் பொருள்ன்றதுக்கு இவங்க வந்து எந்த வரைமுறையெல்லாம் வந்து எழுதி ஒரு நாம் வந்து தாக்கல் பண்ணி எல்லாம் பண்ண முடியாது. யோ ஃபுட் எடுத்துன்னு போகலான்னு சொல்லிட்டானான்ட்டு பிரியாணி கடையிலேருந்து ரெண்டு பிரியாணி வாங்கி வந்து திறந்து சாப்பிட்டான்னு வச்சுக்கோங்க, முடிஞ்சு போச்சு. ஒன்றும் கிடையாது. காலைல பசியில் வந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, சாம்பார் பொட்டலத்தை வாங்கிட்டு வந்து நல்லா காஸ்ட்லியாக வச்சிருக்கிற சீட்டில் வந்து ஊற்றிட்டு அவன் பாட்டு மயராச்சுன்னு போயிடுவான். இல்லை சாம்பார் இன்னொரு விஷயம் பண்ணுவான், அந்த எச்சி துப்புற கதெல்லாம் இப்போல்லாம் கிடையாது, ஓரளவுக்கு தடுத்துட்டாங்க. அப்போல்லாம் அந்த ஏ ரோலையோ எந்த ரோலையாக இருந்தாலும் இந்த லாஸ்ட் சீட்டு ஒன்றாம் நம்பர் சீட்டுக்கு போனோன்னு வச்சுக்கோங்க, கொத்த பாண்டர கட்சி துப்பி வச்சிருப்பானுங்க. அந்த இடத்தையே ஒரு குப்பைத்தொட்டி மாதிரி வாங்கி வச்சிருவோம். அந்த மாதிரி தான் நம்ம ஆள் பண்ணுவோம். ஸோ இப்படி வந்து சோத்த எடுத்துன்னு போகிறதுக்கு அனுமதிச்சா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துரும் அப்படின்ட்டு தியேட்டர் தரப்பு சொல்லுது. அதில் நியாயம் இல்லாமலும் இல்லை. ஆனால் தண்ணீர் என்பது ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். ஓகே, இப்போ நீங்கள் தண்ணீர் எடுத்துன்னு போகிறத வந்து தண்ணீரும் உணவும் எடுத்துகிட்டு போக தடைன்ற மாதிரி தான் இப்போ நியூஸ்லாம் வந்துட்டு இருக்கு. ஆனால் தண்ணீர் வந்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்றதும் அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தமும் இல்லைன்றதும் ஒரு ஒரு சார சொல்கிறாங்க. இது வந்து இப்போ இது இதுதான் பிரச்சனையே. இப்போ இவங்க வந்து இப்போ இந்த நியூஸ் ஃபிளாஷில் என்ன சொல்கிறாங்க, தண்ணீரும் உணவும் தடைன்றாங்க. ஆனால் உணவுக்கு மட்டும் தான் அவங்க தடை போட்டாங்க, தண்ணீருக்கு அவங்க தடை போடவே இல்லை. இப்போ ஒன்றும் இல்லை, எனக்கு உடம்பு சரியில்லை, நான் சுடு தண்ணி தான் குடிக்கணும். இப்போ நான் வந்து சுடுதண்ணி பாட்டில் எடுத்து போனால், இல்லை இல்லை நீ வந்து இங்கே ஊற்றிட்டு நாங்கள் கே இதில் விற்கிற டிஸ்டில்டு வாட்டர் தான் வாங்கி சாப்பிட்ணும் அப்படின்னா எந்த வகையில்? இன்னொரு விஷயம் இருக்குது தலைவரை, அதாவது ஒன்றும் இல்லை, மிகப்பெரிய மும்பை விமான நிலையத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் பாட்டில் இருபது ரூபா தான். இருபது ரூபாய்க்கு காசு போட்டிங்கன்னா ஒரு வாட்டர் பாட்டில் அரை லிட்டர் வாட்டர் பாட்டில் கிடைக்குது. அந்த மாதிரி பத்து ரூபாய்க்கு கவர்மெண்ட் கொடுக்குற மாதிரி இவங்க அதே தண்ணியை நீங்கள் காசு கொடுத்து கொடுங்க, வர்றவங்களுக்கு நீங்கள் பத்து ரூபாய்க்கு நீங்கள் வந்து தண்ணி பாட்டில் கொடுத்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. பத்து ரூபா கொடுக்குறது பிரச்சனை இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து பிச்சைக்காரன் என்னன்னா எனக்கு அஞ்சு ரூபா கொடு பத்து ரூபா கொடுன்னு கேட்டு வாங்குற அளவுக்கு ஆகிப்போச்சு. நீங்கள் அந்த தண்ணியை வந்து ஒரு பத்து ரூபாய்க்கு கொடுக்குற மாதிரி இல்லை வந்து வாயை நினச்சிக்கிற மாதிரி ஒரு கால் லிட்டர் பாட்டில் வந்து ஒரு பத்து ரூபாய்க்கு கொடுத்தா கூட இங்கே வந்து எல்லாருமே வந்து ஒரு வாயை நினச்சிக்கிறது அந்த தண்ணியை வாங்கி சாப்பிட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ப்ரொவைட் பண்ணலாம். ஆனால் இந்த வருமானம் என்பது இந்த கேண்டீன் மூலமாகவும் பார்க்கிங் மூலமாகவும் வருதுன்றதுனால தியேட்டர் ஓனர்ஸ் வந்து நிறைய இடங்கள் என்ன பண்ணுறாங்க, அதீத விலை வைக்கிறார்கள். இந்த குற்றச்சாட்டு இல்லாமல் இல்லவே இல்லை. ஸோ இந்த அதீத விலை தான் இங்கே பிரச்சனையே. ஒன்றும் இல்லை, பத்து ரூபா தான் பைக்கு டோக்கன் அப்படின்றத இன்னைய வரையும் சத்தியம் வந்து கடைபிடித்து கொண்டு வருகின்றது. ஆனால் மற்ற தேட்டர்ஸில் என்ன பண்ணுறாங்க, ஒரு மணி நேரத்துக்கு பத்து ரூபான்னு சொல்லி மூணு மணி நேரத்துக்கு அவங்க முப்பது ரூபா வாங்குறாங்க. ஸோ அதில் வந்து அவங்க குறையவே இல்லை. இப்போ இதில் என்ன பிரச்சனைனா, எனக்கு சரிப்பட்டு வந்தால் நான் படத்துக்கு போக போகிறேன், நான் சரிப்பட்டு வரலன்னா நான் வீட்டில் இருக்க போகிறேன். எனக்கு டிவி இருக்குது, ப்ரைம் இருக்குது, நெட்ஃப்ளிக்ஸ் இருக்குது, ஜி ஃபைவ் இருக்குது, எல்லா ஆப்லேயும் படம் இருக்குது. நான் எனக்கு வந்து என்டர்டைன்மெண்ட்டுக்கு நான் தேட்டருக்கு வந்து தான் படம் பார்க்கணும், எனக்கு அவசியமே இல்லாத அளவுக்கு இந்த தொழில்நுட்பம் வளர்ந்து போச்சு. அதை இவங்க புரிஞ்சுக்கிட்டு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட்ல ஃபுட்டு எடுத்துன்னு வர வேண்டாம். ஏன்னா அது கண்டிப்பாக அது உள்ளார எடுத்துட்டு வந்தால் தேட்டர் நாஸ்தி பண்ணிட்டு போயிடுவாங்கன்றது நியாயம்தான். பட் தண்ணி எடுத்து வருவதை வந்து தியேட்டர் ஓனர்கள், தியேட்டர் ஓனர் அசோசியேஷன் வந்து அதை நீங்கள் நீங்களேவே வந்து சொல்லிடலாம், பத்து ரூபாய்க்கு தண்ணி பாட்டில் தரோம், ஓகே, பத்து ரூபாய்க்கு தண்ணி பாட்டில் தரோம், தண்ணி நீங்கள் வேணால் விருப்பப்பட்ட எடுத்து வரலாம். இதை மட்டும் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஒரு தெளிவு வந்து ரசிகனுக்கு பிறக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒரு குழந்தை இட்டுன்னு வந்துட்டு அந்த தண்ணி பாட்டில் ஒன்று வாங்கும்பொழுது அது ஒரு லிட்டர் பாட்டில் வந்து நீங்கள் வந்து முப்பது ரூபாயோ ஐம்பது ரூபாயோ நீங்கள் சொல்லும்பொழுது எப்படி ஒரு தகப்பனாக வாங்கி கொடுக்க முடியும்? நல்லா யோசிச்சு பாருங்க. பொதுவாக நம்ம தென் நம்ம நம்ம ஊர் வழக்கமே என்னன்னா, யாருக்கிட்ட நீங்கள் போனால் ஒரு சொம்பு தண்ணி எடுத்து கையில் கொடுப்பாங்க. இந்த தண்ணி வந்து வாட்டர் பாக்கெட்டில் வந்தது அப்படின்னும் பொழுது நம்மளுக்கு வந்து அதிர்ச்சி தான். டே இன்னைக்கு வந்து கேன் வந்து நாற்பது ரூபாய்க்கு விற்கிது. அதெல்லாம் நினைக்கிறப்ப வந்து டரியலாக தான் ஆகுது. ஏன்னா நம்ம வந்து அந்த அளவுக்கு மாறிக்கிட்டு தான் வரோம். பட் இருந்தாலும் ஒரு தியேட்டருக்குன்னு போகும்பொழுது ஒரு அஞ்சு பேர் போகும்பொழுது ஒரு லிட்டர் பாட்டில் வந்து பத்தாது. அந்த ஒரு லிட்டர் பாட்டில் வந்து வாங்கலாம்னு ரெண்டு லிட்டர் பாட்டில்னா ரெண்டு லிட்டர் பாட்டில் இல்லை, ஒரு லிட்டர் பாட்டில் தான் விற்பாங்க. அந்த ஒரு லிட்டர் பாட்டில் வாங்குறதுன்றது வந்து ஐம்பது ரூபா அறுபது ரூபான்றது எம்ஆர்பி விலையை விட அதிகமாக விற்கிறது யாராலையும் வாங்க முடியாது இல்லையா? அந்த எம்ஆர்பி விலைக்கு விற்றாலே போதும். தண்ணியை மட்டும் சொல்கிறேன். ஸோ என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த தீர்ப்பு வந்ததுலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தண்ணீர் மற்றும் உணவுப் பொருள் தடை அப்படின்றாங்க. ஸோ மக்கள் குழப்பத்தில் இருக்கிறார்கள். தண்ணீரும் தடை செய்தீர்கள் என்றால் தமிழ் ராக்கர்ஸ் வளரும் என்று நிறைய பேர் நிறைய இடங்களில் ஸ்டேட்டஸும் போட்டுட்ருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து தியேட்டர் ஓனர் அசோசியேஷன்லேருந்தே அழகாக ஒரு வார்த்தையை சொல்லிடலாம். எம்ஆர்பி ரேட்டுக்கு தண்ணி விற்கிறோம், தண்ணி தண்ணி வச்சுருக்கிறோம், வேணுன்றவங்க குடிச்சுக்காங்க, மற்றபடி உணவு வந்து not allowed நீங்கள் சொல்லலாம். ஆனால் அவங்க வந்து நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு தனியார் நிறுவனம் நடத்துகிற விஷயம், அதில் வந்து நாங்கள் வந்து உணவு இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நாங்கள் வந்து பதில் சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க அதுக்கு சொல்லியிருக்காங்க. பட்டு உணவுல எடுத்துன்னு போனாங்கன்னா அதில் என்ன பிரச்சனைன்றதை நம்ம சொல்லிட்டோம். ஸோ இதனால உணவு தடை உண்டு, தப்பு கிடையாது. தண்ணீர் தடை என்பது இருக்கக்கூடாது என்பது தான் Jackie Cinemas சார்பாக நம்ம முன்வைக்கக்கூடிய விஷயம். இதுக்கு தியேட்டர் அசோசியேஷன் வந்து ஒரு சுற்றறிக்கை கூட நீங்கள் விடலாம். இப்போ ஏன்னா பொதுமக்கள் வந்தால் தான், படம் பார்க்க வந்தால் தான் நீங்கள் வாழ முடியும், நீங்கள் வாழணும்னா பொதுமக்கள் வரணும். ஸோ இது எல்லாமே ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட்டில் போகக்கூடிய ஒரு விஷயம். ஸோ வேற என்ன, இது பற்றி உங்கள் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் பின்னூட்டங்களில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு Jackie Cinemas வீடியோக்கள் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஜாக்கி சினிமா செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும்.